அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற கணக்கு ஏழாம் வகுப்புக்குரியது. எண்ணியல் முதல் பருவத்தில் உள்ள கணக்கை பார்க்க போகிறோம். அதில் முழுக்களின் கூட்டல் பண்புகள், அதில் சேர்ப்பு பண்பு, அதை பற்றிய கணக்கை தான் எடுத்துக்காட்டோட ப்ரூவ் பண்ணி பார்க்க போகிறோம். சேர்ப்பு பண்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, ஏபிசி அப்படிங்கிற ஒரு மூன்று முழுக்கள் இருக்குங்கிற பட்சத்தில் ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியை ப்ராக்கெட்டில் போட்டுக்கிறோம். Is equal to அடுத்து ஏ ப்ளஸ் பியை ப்ராக்கெட்டில் போட்டு ப்ளஸ் சி. அதாவது சேர்ப்பு பண்பு. ஃபஸ்ட்டு ரெண்டை சேர்க்குறோம், ஒன்று வெளியில் வைக்கிறோம். அதே மாதிரி முதல் உள்ளதை வெளியில் எடுத்துட்டு அடுத்து ரெண்டு மூணு தூக்கி என்ன பண்ணுறோம், ப்ராக்கெட்டில் போட்டுக்கிறோம். போட்டுட்டு ரெண்டும் சமமாக இருக்கா அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி பார்க்க போகிறோம். இதுதான் சேர்ப்பு பண்பு. இப்போ பாருங்க, எடுத்துக்காட்டு கணக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பண்பு பாருங்க. சேர்ப்பு பண்பு என்பது ஏ பிளஸ் பிராக்கெட்டை ஓப்பன் பண்ணி B plus C is equal to A plus BA within the bracket plus C. இப்போ ஏ என்பது -7, பி என்பது -2, சி என்பது -9ன்னு கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பண்புல சப்ஸ்டியூட் பண்ணி ப்ரூவ் பண்ண பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, முதல்ல A plus B plus C equal to என்ன பண்ணியிருக்கோம், A plus B within the bracket plus C. இப்போ பாருங்க, ஏ என்பது -7ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ -7 வெளியில் போட்டுட்டோம். அடுத்து பாருங்க, பி பிளஸ் ஏ பிராக்கெட்டில் போடுறோம். அப்போ பி என்பது -2 பிளஸ் சி என்பது -9. இதை க்ளோஸ் பண்ணிக்கிறோம். Is equal to A plus BA பிராக்கெட்டில் போட்டிருக்காங்க. அப்போ இதை வந்து என்ன பண்ணுறோம், ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஏ என்பது -7 பிளஸ் பி என்பது -2, இதை வந்து பிராக்கெட்டில் போட்டுக்கிறோம். அடுத்து பிளஸ் சி என்பது -9, அது தனியாக வெளியில் போட்டுக்கிறோம். இப்போ பாருங்க, எப்பவுமே பிராக்கெட்டில் இருக்கிறத கூட்டிக்கிறோம், சேர்த்து கூட்டுறோம், இது தனியாக கூட்ட போகிறோம். -7 அப்படியே போட்டுக்கிறோம், ப்ளஸ் -2 -9ஐயும் கூட்டுறோம். இது ஒரே குறியீடாக இருந்தால் கூட்டி அந்த குறியீடை இட வேண்டும். -2ஐயும் -9ஐயும் கூட்டும் பொழுது -11 கிடைக்குது. ஈக்குவல் டு அதே மாதிரி மைனஸ் மைனஸுக்கு அப்படியே கூட்டுறோம், மைனஸ் போட்டுக்கிறோம். 7 2 9 ப்ளஸ் -9. அடுத்த ஸ்டெப், இது ரெண்டையும் கூட்டுறோம். இது ஒரே குறியீடாக இருக்கிறதுனால அப்படியே கூட்டி அந்த குறியீடை இட வேண்டும். ஏழையும் பதினொன்றையும் கூட்டினால் 18, -18 is equal to minus அப்படியே போட்டுக்கிறோம். 9 9 கூட்டினால் 18. அப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் சேர்ப்பு பண்பு நிறைவு செய்கிறது. சேர்ப்பு பண்பு நம்ம ப்ரூவ் பண்ணி பார்க்குறோம். ஆன்சர் வந்து ஒரே ஆன்சர் சமமாக கிடைக்கிறது. எனவே சேர்ப்பு பண்பு நிறைவு செய்கிறது. ப்ரூவ் பண்ணி கணக்கு எடுத்துக்காட்டு கணக்கு வழியாக நம்ம ப்ரூவ் பண்ணி இந்த ஆன்சரை கொண்டு வந்திருக்கிறோம். இதுதான் வந்து சேர்ப்பு பண்பு. புரிஞ்சுங்களா?